Nilgiri மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் தற்பொழுது யானைகளின் நடமாட்டம் உள்ள நிலையில் யானைகள் வழித்தடம் கணக்கெடுக்கப்பட்டது. அதில் மசினகுடி பகுதியில் நாற்பத்தி எட்டு தனியார் தங்கும் விடுதிகள் மூடப்பட்டது. அதில் அந்த பகுதி சேர்ந்த பொதுமக்களும் பாதிப்படைந்துள்ளனர். இந்த நிலையில் அன்று பதினெட்டு வழித்தடமாக இருந்த நிலையில் தற்பொழுது கூடலூரை சேர்ந்த சில பகுதிகளும் இணைக்கப்பட்டு நாற்பத்தி இரண்டு வழித்தடமாக வனத்துறையினர் வரவு அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் தங்களை வெளியேற்றுவதற்காக சதி நடப்பதாக தொடர்ந்து பொதுமக்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று காலை கூடலூரை அடுத்துள்ள ஓவேலி பேரூராட்சிக்குட்பட்ட மணிவர்மா என்ற இளைஞர் கூடலூர் அருகே பிஎஸ்என்எல் டவர் மீது அரசு மக்களை விரட்டுவதற்காக சதி செய்கிறது என்ற பதாகையுடன் போராட்டம் நடத்தி வருகிறார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் தற்பொழுது அங்கு வந்த சூழ்நிலையில் டவரிலிருந்து இறங்குமாறு இதனை மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக கூறிய நிலையில் அவர் தொடர்ந்து மறுத்து பேசி வருகிறார். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அந்த வழித்தட திட்டத்தை திரும்ப பெறும் வரை இறங்கப் போவதில்லை என அவர் உறுதியாக கூறி தொடர்ந்து டவர் மீது ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்.
பாத்துங்க சொல்லிட்டோம். கீழே இறங்குங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் வாங்க. சரி, நீங்க ஒரு சா ஒரு நாள் இதா இருந்தாலும் ஒண்ணு முடிஞ்சிருமா? நீ கீழே வாங்க, அதுக்கப்புறம் பேசி பார்க்கலாம்.
சார், நீங்க சொன்ன உடனே சொல்ல முடியுங்களா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, நீங்க சொன்ன உடனே அவங்க ஆ சார், இல்ல நீங்க யார் சொன்னா நம்புவீங்கன்னு சொல்லுங்க. யாரு?